Praise the Lord, welcome to Jesus TUITION. Dear student, இன்னைக்கு பேசிக் சம்ல subtraction of fraction பத்தி நம்ம பார்க்கலாம். போன வீடியோல அடிஷன் ஆஃப் fraction பத்தி பார்த்தோம். ஸோ இந்த வீடியோல நம்ம subtraction of fraction பத்தி பார்க்கலாம்.
இந்த ஃப்ராக்ஷனை நான் 3 டைப்ஸில் போட்டிருக்கேன்.
இப்போ ஒன்னொன்னா எப்படி சால்வ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, 7/5 மைனஸ் 3/5 இருக்கு இல்லையா? ஸோ எப்பவுமே இந்த மாதிரி ஃப்ராக்ஷன்ல நடுவுல subtraction, அடிஷன் இது கொடுத்திருந்தாலும் நம்ம கவனிக்க வேண்டியது இந்த டினாமினேட்டர். இது நியூமரேட்டர், இது டினாமினேட்டர். இது ரெண்டு டினாமினேட்டர் எப்படி இருக்குன்னு பாருங்க, சேமா ஒரே மாதிரி இருக்கு இல்லையா? ரெண்டு டினாமினேட்டர் நமக்கு ஒரே நம்பரா வந்திருக்கு. ஸோ இது மாதிரி சேம் டினாமினேட்டர் இருந்தது அப்படின்னா நம்ம இது ரெண்டுல ஒன்னு காமனா நம்ம எடுத்துக்கலாம். அப்படின்னா ஒரு 5 மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ மேல உள்ள நியூமரேட்டரை நம்ம அப்படியே எடுத்துக்கலாம். நடுவுல இருக்க மைனஸை கவனமா போடணும். 7 மைனஸ் 3. இப்போ இந்த 7ல இருந்து 3 சப்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா 4 வரும். 4/5. இந்த subtraction of fraction answer 4/5. அடுத்தது செகண்ட் ஒன். செகண்ட் ஒன்ல 8/3 மைனஸ் 4/2 இருக்கு. ஸோ இதுலயும் நம்ம டினாமினேட்டர் தான் பார்க்கணும். இந்த ரெண்டு டினாமினேட்டர் பாருங்க எப்படி இருக்கு, வேற வேற நம்பரா இருக்கு இல்லையா? இது மாதிரி வேற வேற நம்பர்ஸா இருந்தது அப்படின்னா இதை நம்ம கிராஸ் மல்டிபிகேஷன் பண்ணிக்கலாம். இப்போ கிராஸ் மல்டிபிகேஷன் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு டினாமினேட்டரையும் நம்ம மல்டிபிகேஷன் பண்ணிக்கலாம். இப்போ 3 into 2 6 வரும் இல்லையா? அப்ப டிவைடட் பை 6 ஃபர்ஸ்ட் எழுதிக்கலாம். அடுத்தது 8 and 2 இது ரெண்டையும் நம்ம மல்டிபிகேஷன் பண்ணணும். இந்த நியூமரேட்டரையும் இந்த டினாமினேட்டரையும் நம்ம மல்டிபிகேஷன் பண்ணணும். 8 into 2 16. 16 plus இருந்தா பிளஸ் போடணும், மைனஸ் இருந்தா மைனஸ் போடணும். அடுத்தது இந்த ரெண்டு நம்பரையும் மல்டிபிகேஷன் பண்ணிக்கணும். 3 into 4 12. இங்க 12 எழுதிக்கோங்க. இங்க பாருங்க, 16 மைனஸ் 12/6 இருக்கு இல்லையா? இப்ப 16ல இருந்து 12 சப்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா 4 வரும். டிவைடட் பை இந்த 6 அப்படியே வந்துடும். இப்ப கவனிங்க, இந்த 4/6ங்கிறத அப்படியே ஆன்சரா எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இதையும் நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம். எப்படி பண்ணலாம் அப்படின்னா இது ரெண்டும் பாருங்க 2 டேபிள்ல கேன்சல் ஆகும் இல்லையா? 2 2s are 4, 3 2s are 6 cancel ஆகும். இப்போ இதனுடைய ஆன்சரை 2/3 சொல்லி எடுத்துக்கலாம். தேர்ட் ஒன் பாருங்க, 5/6 மைனஸ் 2/12 இருக்கு. ஸோ இதை எப்படி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படின்னா இந்த டினாமினேட்டர் ரெண்டையும் பாருங்க, வேற வேற நம்பரா இருந்தாலும் இப்ப இது ரெண்டும் ஒரே டேபிள்ல நமக்கு டிவைட் ஆகக்கூடியதா இருக்கு இல்லையா? இது ரெண்டுமே நமக்கு 2 டேபிள்ல டிவைட் ஆகும். 2 3s are 6, 2 6 are 12. So இது மாதிரி இருந்ததுன்னா இதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சு நம்ம செய்யலாம். இல்லைன்னா இது ரெண்டு நம்பர்ல எது பெரிய நம்பரோ அதை நம்ம எடுத்துக்கலாம். எல்சிஎம் கண்டுபிடிச்சாலும் நமக்கு 12 தான் வரும். இது ரெண்டுல பெரிய நம்பர்னு பார்த்தோம்னாலும் இது 12 தான் நமக்கு வரும். எல்சிஎம் எப்படி கண்டுபிடிக்கணுன்றதையும் நான் சொல்லியார பாருங்க. இப்போ இது பெரிய நம்பரும் போது 12 இல்லையா? எல்சிஎம் போட்டோம் அப்படின்னா 6 12. இது ரெண்டுக்கும் நமக்கு எல்சிஎம் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா 3 2s are 6, 6 2s are 12, 1 3s are 3, 2 3s are 6.
அடுத்து இந்த 1 அப்படியே போட்டுக்கோங்க. 1 2 are 2. இதெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 2 into 3 into 2, 2 3 are 6, 6 2 are 12. நமக்கு எல்சிஎம் பார்த்தோம்னாலும் நமக்கு என்னதான் வருது? 12 தான் வருது எல்சிஎம். இது மாதிரி போட்டோம்னாலும் நமக்கு எல்சிஎம் என்னதான் கிடைக்குது? 12 தான் இல்லையா? இது மாதிரி போட்டு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இது ரெண்டுல எது பெரிய நம்பரோ அதையும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு எல்சிஎம் என்ன கிடைச்சிருக்கு? 12 இல்லையா? 12 இங்க எழுதிக்கிங்க. இப்போ இந்த 12 6ல எத்தனை டைம் வரும் அப்படின்னா 2 டைம் இல்லையா? அப்போ 5 into 2 இந்த மைனஸ். அடுத்தது இந்த 12 வந்து 12 டேபிள் எத்தனை டைம் வரும்னா 1 டைம் வரும் இல்லையா? அப்போ 2 into 1. இதை மல்டிபிகேஷன் பண்ணோம்னா 5 2 are 10 minus 2 1s are 2 divided by இந்த 12. That implies 10ல இருந்து 2வை சப்ராக்ட் பண்ணோம்னா 8 வரும். 8 by இந்த 12. இப்போ பாருங்க, 8உம் 12உம் 2 டேபிள்ல கேன்சல் ஆகும் இல்லையா? 2 4s are 8, 2 6 are 12. இந்த 4 and 6உமே 2 டேபிள்ல கேன்சல் ஆகும் இல்லையா? 2 2s are 4, 2 3s are 6. இப்போ 2 by 3ன்றதை தான் நம்ம ஆன்சர் எடுத்துக்கணும். 2 by 3. இந்த subtraction of fraction answer என்ன அப்படின்னா 2 by 3. இவ்வளவுதான் subtraction of fraction. So இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for watching. God bless you.